அறந்தாங்கி அருகே தீயத்தூர் சகஸ்ர லட்சுமீஸ்வரர் கோவிலில் சிறப்பு வழிபாடு நடந்தது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே தீயத்தூரில் சகஸ்ர லட்சுமீஸ்வரர் கோவில் உள்ளது. இக்கோவிலில் சகஸ்ர லட்சுமீஸ்வரர், பெரிய நாயகி, வாஞ்சா கணபதி, தக்ஷணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, சண்டிகேஸ்வரர், முருகன், வள்ளி தெய்வானை, சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள் ஆகியவை அருள் பாலித்து வருகின்றன. இக்கோவிலில் நடந்த சிறப்பு வழிபாட்டை முன்னிட்டு சிறப்பு ஹோமம் செய்து அதனைத் தொடர்ந்து ஹோமத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட கடங்கள் எடுத்து கோவிலை வலம் வந்து சிவன், அம்பாள் உள்ளிட்ட தெய்வங்களுக்கு சிறப்பாக அபிஷேகம் செய்து அதனைத் தொடர்ந்து மலர் அலங்காரம் செய்து தீப ஆராதனை நடந்தது. இந்த வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அபிஷேக அர்ச்சனைகளை கணேஷ் குருக்கள் செய்தார். இக்கோவிலில் அக்னி பகவான் தீயாகவும், பிரம்மமூர்த்தி ஐயனாகவும், சூரிய பகவான் ஊராகவும் அமைந்து தீயத்தூர் என்ற பெயர் வந்ததாக அகத்திய முனிவரே கூறியுள்ளார். உலகிலேயே முதன் முதலில் சாம்பிராணி புகை போடப்பட்ட திருத்தலமாகும். திருமகளும் அம்பிகையும் நேரில் வழிபட்ட தலமாகவும், மகாலட்சுமி 1008 தாமரை மலர்களால் வழிபட்ட தலமாகும். பல ஆண்டுகளாக பல தீவினைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து அங்க பிரதட்சணம் செய்து நல்ல பலன் கிட்டுகிறது. ஒற்றுமை இல்லாத தம்பதியினர் வழிபட்டு ஒற்றுமையுடன் வாழ வைக்கும் சிவன் கோவிலாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தோர் தங்கள் வாழ்நாளில் வழிபட வேண்டிய முக்கிய சிவன் கோவில்களில் மிகவும் முதன்மையான கோவிலாகும்.